ஏழாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் இயல் 2 அப்படியே நிற்கட்டும் அந்த மரம். அதில் உள்ள book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நாவற் பழத்திற்கு உவமையாக கூறப்படுவது கோழிக்குண்டு. சுட்ட பழங்கள் என்று குறிப்பிடப்படுபவை மண் ஒட்டிய பழங்கள். பெயரறியா என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பெயர் பிளஸ் அறியா. மனமில்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மனம் பிளஸ் இல்லை. நேற்று பிளஸ் இரவு என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நேற்றிரவு. குருவினா: நாவல் மரம் எத்தனை தலைமுறைகளாக அங்கு நின்றிருந்தது? கவிஞருக்கு தாத்தா காலத்தில் நடப்பட்ட மரம் கவிஞருக்கு அப்பா காலத்தையும் தாண்டி நிற்கிறது. கவிஞர் காலத்திலும் அவர் மகன் காலத்திலும் அம்மரம் நின்றிருந்தது. ஏறத்தாழ 4 தலைமுறைகளாக அம்மரம் நின்றிருந்தது. குருவினா 2. சிறுவர்களுக்கு நாவற்பழம் கிடைக்க உதவியோர் யாவர்? இதற்கான விடை பக்க எண் 29இல் இருக்குது. அந்த பாட்டில் காக்கை, குருவி, மைனா, கிளிகள் இன்னும் பெயரறியா பறவைகளும் அணில்களும் காற்றில் உதிர்ந்திடும். இதுவரையும் குருவினா 2ற்கான விடை. சிறுவினா: நாவல் மரம் பற்றிய நினைவுகளாக கவிஞர் கூறுவன யாவை? கவிஞர் தம் இளவயதில் பார்த்த மரம் அது. அவர் 50 வயதை தாண்டிய பின்னும் அம்மரம் அப்படியே இருந்தது. சிறுவர்கள் நாவல் மரத்தின் செங்காய்களை பார்த்து பரவசம் கொண்டனர். கருநீல கோழிக்குண்டுகளைப் போன்ற நாவல் பழங்களை பார்த்த போது அவர்கள் நாவில் நீர் ஊறியது. கீழே விழும் பழங்களை பொறுக்க சிறுவர்கள் அலைமோதினர். தம் தமக்கையருக்காக பெட்டியுடன் பழங்களை பொறுக்க சிறுமியர் ஓடி வந்தனர். இரவில் பழந்தின்னி வௌவால்கள் படையெடுத்து வந்தன. மரநிழலில் கவிஞர் மகன் கிளியாந்தட்டு விளையாடினான். இவையே நாவல் மரம் பற்றிய நினைவுகளாக கவிஞர் கூறுகிறார். சிந்தனை வினா: பெருங்காற்றில் வீழ்ந்த மரத்தை கவிஞர் ஏன் பார்க்க விரும்பவில்லை? உறவு என்பது பல வகைப்படும். பெற்றோர், உறவினர், உடன்பிறந்தார் ஆகியோருடன் பாசத்தினால் நெருங்கி பழகி அன்பு செலுத்துகிறோம். பள்ளியில் பல நூறு பேரோடு படிக்கிறோம். ஆனால் நெருங்கி பழகி நட்பு கொள்வது சிலரோடுதான். வேறு சிலர் அஃறிணைப் பொருட்களாகிய நாய், மாடு, ஆடு, மரம் ஆகியவற்றை நெருங்கி பழகுகின்றனர். இப்பாடலை எழுதிய ஆசிரியருக்கு ஒரு மரத்தோடு நெருக்கம் ஏற்பட்டு விடுகிறது. பெற்றோரோடும் உடன்பிறந்தோரோடும் நண்பர்களோடும் ஏற்படும் நெருக்கம் பல ஆண்டுகாலம் நீடிப்பதால் அவ்வுறவுகள் பலப்பட்டு விடுகின்றன. அதேபோல் கவிஞர் அந்த நாவல் மரத்தோடு கொண்டுள்ள நெருக்கம் ஓராண்டிலோ ஈராண்டிலோ ஏற்பட்டதன்று. அவர் அப்பாவிற்கு அப்பா காலத்திலிருந்து ஏற்பட்ட நெருக்கம். ஆம், 50 ஆண்டுகால நெருக்கம். பரந்து விரிந்த அந்த மரத்தின் கம்பீரமான தோற்றம் அவர் நெஞ்சில் பதிந்துவிட்டது. 50 ஆண்டு காலமாய் தன் கனிகளை அணில், பறவைகள், மனிதர்கள் என வேறுபாடு இன்றி தந்து உதவியுள்ளதே. அந்த மரத்தினடியில் ஆயிரக்கணக்கான சிறுவர்கள் ஆடி மகிழ்ந்துள்ளனரே. கவிஞரைப் பொறுத்த அளவில் அந்த மரத்தோடு கொண்டுள்ள உறவு உள்ளத்தோடு உயிரோடு பின்னிப் பிணைந்தது ஆகும். அத்தகைய மரம் வேரோடு பெயர்ந்து வீழ்ந்துவிட்டது என்னும் செய்தி தாங்க இயலாத வேதனையை அவருக்கு தந்துவிட்டது. மாவீரன் போரில் வீழ்ந்து கிடப்பது போல் சாய்ந்து கிடக்கும் சரித்திரம் படைத்த அம்மரத்தை நேரில் பார்த்தால் தம் நெஞ்சு சுக்கு நூறாகிவிடும் என்று அஞ்சுகிறார் கவிஞர். பரந்து கிளைகள் பரப்பி பயன்கள் தந்த அம்மரம் என்றும் தம் நெஞ்சில் பசுமையாய் நிலைத்து நின்று மகிழ்வை தரட்டும். அவர் உள்ளத்திலிருந்து எந்த சக்தியால் அம்மரத்தை பெயர்த்து விட இயலும்? ஆம், அம்மரம் அப்படியே இருக்கட்டும். யதார்த்தம்தான் மனித வாழ்க்கை என்றாலும் நினைவுகளால் யதார்த்தத்தை மறக்க இயலும் என்பதற்கு கவிஞரின் எண்ண ஓட்டமே சான்றாகும். நன்றி. Please subscribe my channel.